வணக்கம். தமிழரின் ஆசைகள், கனவுகள், ஏக்கங்கள், காதல் இவற்றை கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தும் பாடல்கள் ஐந்திணை ஐம்பது. நான்காம் நூற்றாண்டில் எழுதியவர் மாறன் பொறையனார். அதிலிருந்து ஒரு பாடல். பாலை நிலத்தில் சுட்டெரிக்கும் வெயிலில் இரண்டு மான்கள் தண்ணீருக்காக அலைந்து கொண்டிருந்த போது ஒரு சின்ன சுனை கண்ணில் பட்டது. அதில் கொஞ்சம் தண்ணீர் தான் இருந்தது. இரண்டு மான்களுக்கும் போதாது. ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டன. நீ முதலில் குடி, பின் நான் குடிக்கிறேன் என்று பெண்மான் சொன்னது. நீ முதலில் குடி என்று ஆண்மான் சொன்னது. யார் முதலில் குடிப்பதென்று அவர்களுக்குள் அன்பு சண்டை. கடைசியில் ஆண்மான் சரி நானே குடிக்கிறேன் என்று நீரில் வாய் வைத்து சர் என்று உறிஞ்சியது. ஆனால் உண்மையில் குடிக்கவில்லை, சப்தம் மட்டும்தான் கேட்டது. ஆண்மான் நீர் பருகிவிட்டதாக எண்ணி பெண்மானும் குடித்தது. முதலில் ஆண்மானுக்கு கொடுத்ததால் பெண்மானுக்கு மகிழ்ச்சி. தான் குடிக்காமல் பெண்மானுக்கு கொடுத்ததில் ஆண்மானுக்கோ அளவில்லா சந்தோஷம். இந்த காட்சியை காணும் நாமோ நெகிழ்ந்து போகிறோம். Tamil சமுதாயத்தின் மாண்பை எண்ணி எண்ணி நெஞ்சு நிறைய பெருமை கொள்கிறோம். அந்த பாடல் சுனையில் சிறுநீரை எய்தாதென்றெண்ணி பிணைமான் இனி துண்ண வேண்டி கலைமா தன் கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்ப காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. அருமையான காட்சி, அழகான பாடல். பிடித்திருந்தால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.